நம்ம ரோசிக்கு தண்ணி சாப்பாடு எல்லாமே வச்சுக்கலாம். தண்ணி இது வந்து நேற்று வச்ச தண்ணி. இந்த தண்ணி வந்து மாற்றிக்கலாம். பாருங்க, நல்லா கழுவிட்டு அவள் வாயில் சாப்பிட்டுட்டு அப்படியே தானே குடிக்கிறா, அதனால் சாப்பாடு எல்லாமே இதில் கிடக்குது. அதனால் தண்ணி நம்ம மாற்றிக்கலாம். அன்னன்னைக்கு தண்ணியை மாற்றிக்கிட்டே இருக்கோம். தண்ணியை மாற்றிட்டு இருந்தோம்னா தான் நல்லது, அவங்களுக்கு எந்த விதமான தொற்றும் வராமல் இருக்கும். சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பாடு வந்து தீந்துருச்சு, அடியில் இருக்குது. அவங்க சாப்பிட்டதையும் அதெல்லாம் புடச்சி சாப்பாடையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள், எல்லாமே பாத்ரூம் போயிட்டாங்க. நேற்று ஈவினிங் போட்டது தான், திரும்ப எல்லாமே போயிட்டாங்க. இதையும் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நல்லா நீட்டாக பாப்பாவுக்கு வச்சிடலாம். ரோசி சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டது போதும், எடு. ஆமாம், சாப்பாடு வச்சு தரேன், அதில் கம்மியாக தானே இருக்குது. ரோசி பசிக்குதாடி? எடுக்கவா? அதில் பாருங்கள், கொஞ்சோண்டு கிடக்கு. அதை சாப்பிட்டுட்டு உக்காந்துருக்கா. சாப்பிட்டு முடிக்கிட்டு அதுக்குள்ளே நம்ம இந்த க்ளீனிங் வேலையெல்லாம் நம்ம முடிச்சிடலாம். ரோசியோட சாப்பாடு பாருங்கள், நல்லா சாப்பிட்டுட்டான். இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது. நம்ம இதெல்லாம் நல்லா புடச்சிட்டு நம்ம நல்லா தட்டிட்டு புடச்சிட்டு இதெல்லாம் கொஞ்சோண்டு வரும் பாருங்கள். இதெல்லாம் தினை பாதி சாப்பிட்ருக்கா, இன்னும் பாதி இருக்குது. இதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு புதுசாக நம்ம தினையெல்லாம் கொட்டி வைப்போம். தினையும் சூரியகாந்தி விதையும் இதில் வச்சுக்கலாம். அந்த டப்பாவில் நம்ம தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது அவளுக்கு காய்கறி வைக்கிற பிளேட்டு, இதையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் ரோசியோட திங்ஸ், இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி திரும்ப புதுசாக நம்ம வச்சிடலாம். இது அவங்களுடைய பிளேட்டு தட்டு. கீழே வந்து நம்ம அடியில் வச்சுக்கணும். இதில் தான் மோஷன் போனாங்கனாக்கா போவாங்க. நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் வந்து கவர் போட்டு வச்சுக்கலாம், பேப்பர் போட்டு நம்ம வச்சுக்குவோம். அந்த பேப்பரை வந்து தூக்கி போட்டு மோஷன் பண்ணதுக்கப்புறம் பேப்பரை நாங்கள் தூக்கி போட்டு இந்த பிளேட்டெல்லாம் நல்லா சுத்தமாக விளக்கி கழுவி எடுத்துக்குவோம். இப்போ இதெல்லாம் விளக்கி கழுவி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இதை நம்ம துணியை போட்டு நம்ம அவங்கள்ட்ட வச்சிடலாம். இதெல்லாம் நம்ம போயிட்டு விளக்கி கழுவிட்டு அவங்களுக்கு தேவையான திங்ஸ்லாம் இதில் எடுத்து வச்சிடலாம். நம்ம ரோசி விளையாட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பால் மாதிரி இந்த காகிதத்தால், அதாவது பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, நோட்டு பேப்பர், அதில் கிழிச்சி நல்லா ரவுண்டாக சுற்றி உள்ளுக்குள்ளார வச்சுருக்கோம். அதை பிடிச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டும் உருட்டிக்கிட்டு விளையாடுவாங்க, அவங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கிறதுக்காக. இந்த காகிதத்தை சாப்பிட்டாலும் எதுவும் ஆகாது. நம்ம எழுதின பேப்பர் தான் வைக்கக்கூடாது. எழுதாத பேப்பர் வச்சோம்னாக்கா ஒன்றும் இல்லை. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அவள் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருப்பாள். இங்கே வெளியில் திண்ணையில் வச்சுருக்கோம். நல்லா இயற்கையை ரசித்தபடி வெளியில் நல்லா வேடிக்கை பார்த்துட்ருப்பா. ரோசி ரோசி ரோசி, என்ன பண்ணுற என்ன பண்ணுற? உனக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பாடு கொண்டு வந்து வைக்கிறேன், சரியா? சாப்பாடு தண்ணி எல்லாமே கொண்டு வந்து வைக்கிறேன். எதையுமே காணான்னு சுற்றி சுற்றி பார்க்குறான். சாப்பாட்டை காணோம், தண்ணியை காணோம் அப்படின்ட்டு. என்ன பார்க்குற? அப்படி அடியில் பூந்துட்டு என்ன பண்ணுற? ஆ இரு, எல்லாத்தையுமே வந்து அம்மா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வரேன், சரியா? நம்ம இந்த பாக்ஸில் பேப்பர் போட்டுக்கலாம்.
பேப்பர்லாம் இப்படி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எல்லாம் மார்க் ஷீட் பேப்பர் இருந்தது, அதை எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு நான் காட்டுறேன். பேப்பர்லாம் போட்டு நல்லா ரெடியாக வச்சாச்சு பாருங்கள். இப்போது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு இதில் தண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து சாப்பாடு எடுத்துக்கலாம். இதில் வந்து அவங்களுக்கு பிடிச்சமான உணவு கேரட்டோ இல்லை காய்கறியோ எதையாவது நம்ம கொண்டுட்டு வந்து இந்த பாக்ஸில் நம்ம வச்சுருவோம், அந்த தட்டில் வச்சுருவோம். இவங்களுக்கு தேவையான திங்ஸ்லாம் இதுதான் பாருங்கள். பேப்பர் வந்து போட்டு வச்சாச்சு. இதை அவங்களுடைய இடத்துல எப்படி வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து கூண்டு இருக்குது பார்த்தீங்களா? கூண்டோட அடிப்பகுதி இந்த இடத்துல இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல நம்ம இந்த பிளேட்டை வச்சு விட்டுறணும். வச்சிட்டோம்னா அவங்க மோஷன் போகிறதெல்லாம் இது வழியாக இந்த பிளேட்டுக்கு வந்துடும். நம்ம கவர் போட்டிருக்கிறதுனால இந்த கவரில் வந்துடும். நம்ம எடுக்கும்போது அப்படியே இந்த பாக்ஸோடையே நம்ம வெளியில் எடுத்து இந்த பேப்பர் மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு பாக்ஸை நம்ம கழுவி வச்சுக்கலாம். ஓகே, நம்ம சாப்பாடை வச்சுக்கலாம். இது தண்ணி, தண்ணி இப்போ வச்சுக்கலாம் இது உள்ளார. இப்போ அந்த பாக்ஸில் அவங்களுக்கு பிடிச்சமான சாப்பாட்டை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். தெனை வாங்கியிருக்கோம், ஒரு கிலோ தெனை வாங்கினோம். அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியகாந்தி விதை. இந்த சூரியகாந்தி விதையும் தெனையும் தான் அவங்களுக்கு ஊட்டச்சத்தை வந்து அதிகமாக்கி கொடுக்கறது. அதனால இதை எப்பயுமே வச்சுக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நாங்கள் வச்சுக்குவோம். சைடிஷாக அவங்களுக்கு முட்டை, பழங்கள் அந்த மாதிரிலாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. முட்டை, பழம், காய்கறி வந்து வேக வச்சு இந்த கேரட்டு, பீன்ஸு, ப்ரக்கோலி, அடுத்தது பார்த்திங்கனாக்கா காலிஃப்ளவர், இதெல்லாம் நம்ம வந்து காய்கறி ஐட்டத்தில் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் கீரைன்னு பார்த்தீங்கன்னாக்கா கீரையில் கீரை கொடுக்கலாம். புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டு வரோம். அப்புறம் பழம் வந்து ஆரஞ்சு ஆரஞ்சு பழம் கொடுக்கலாம், ஆப்பிள் கொடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா திராட்சை கொடுக்கலாம். திராட்சை வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெய்லியும் கொடுக்க வேணான்னு இருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி நம்ம கொட்டிக்கலாம். இதுதான் தெனை பாருங்கள், இந்த கவரில் இருக்கிறது. இது வந்து உமியோடு இருக்கும். இதுதான் குருவிங்க, காக்கா குருவிங்க, பறவைகள்லாம் இதுதான் சாப்பிடுவாங்க. நம்ம சாப்பிட்ற தெனை வந்து உமியெல்லாம் நீக்கிட்டு வச்சுருப்பாங்க, அதுதான் நம்ம சாப்பிடுவோம். இப்போ இந்த தினையில் நம்ம கொட்டிக்கலாம். தீர தீர நம்ம கொட்டிக்கலாம். டெய்லியுமே ஒரு டைம் நம்ம வந்து க்ளீன் பண்ணிடணும் இந்த சாப்பாட்டு ஐட்டத்தெலாம். ஏன்னா அவங்க சாப்பிட்டுட்டு உமியெல்லாம் இதுலேயே வச்சுருப்பாங்க. நம்ம புடச்சி திரும்ப வந்து நம்ம எடுத்து வைக்கணும். இதுதான் தினை. எந்த அளவுக்கு மெலிசாக சின்னதாக இருக்குது பாருங்கள். இதுதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம். பிடித்தமான உணவும் கூட அவங்களுக்கு இது. இதான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்தது சூரியகாந்தி விதை இதுலேயே நம்ம வச்சு வைக்கலாம். அவங்களுக்கு சூரியகாந்தி விதையை இந்த பிளேட்டில் நம்ம வச்சுக்கலாம். அவங்களுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் வச்சாச்சு. இனிமேல் அவங்க கூண்டுக்குள்ளார போயிட்டு நம்ம வச்சிடலாம் அவங்களுக்கு தேவையான சாப்பாட்டெல்லாம். இப்போ பாருங்கள், வச்ச உடனே அவ சாப்பிட ஆரம்பிப்பா. சாப்பாடை காணோன்னு தான் தேடிட்டு இருக்கா. அங்கே பாருங்கள், அவள் இந்த இடத்துல தான் சாப்பாடு வைப்போம். சாப்பாட்டை காணோன்னு எவ்வளோ ஆர்வமாக தேடிட்டு இருக்கா, எப்படி கூர்ந்து கவனிக்கிறா. இப்போ அந்த பிளேட்டில் நம்ம சாப்பாட்டை வைப்போம். என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். அவளோட ரியாக்ஷனை பார்ப்போம். என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்குறா. சாப்பிட ஆரம்பிச்சிட்டா.
அடுத்தது இதையும் கொண்டு வந்து வச்சிடலாம். சாப்பாட்டையும் வச்சாச்சு. இதில் தினை இருக்குது, இதில் தண்ணி இருக்குது, அதில் சூரியகாந்தி விதை இருக்குது. அந்த தட்டில் இப்போ சூரியகாந்தி விதையை சாப்பிட்டுட்ருக்காங்க. முறுக்கு முறுக்குன்னு கடிச்சு சாப்பிடுவாங்க. இதை க்ளீன் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே சாப்பாடை காணான்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கிட்டு அங்கிட்டு அலை மோதிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே கொண்டு வந்து வச்சாச்சு. நம்ம அன்னன்னைக்கு தண்ணியை மாற்றிடுவோம். அதே மாதிரி இந்த பிளேட்டில் மோஷன் போகிறது இந்த பிளேட்டையும் நம்ம மாற்றிடுவோம். மாற்றிட்டு மறுபடியும் க்ளீன் பண்ணிவிட்டு வேறு பேப்பர் கொண்டு வந்து வச்சுருவோம். இதை வந்து காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் க்ளீன் பண்ணிவிடுவோம். ஏன்னா இவங்க சாப்பிட்டுட்டு உமியெல்லாம் இதிலே போட்டுருவாங்க. முறத்தை வச்சு புடச்சி கொண்டுட்டு வந்து இதையும் வச்சுருவோம். ஓகே, இதுதான் இன்றைக்கி க்ளீனிங்க்கான வேலைகள். இன்றைக்கி க்ளீனிங் வேலை முடிஞ்சிச்சு. ரோசிக்கு எல்லாமே செஞ்சாச்சு. இன்றைக்கி காலையில் செஞ்சாச்சு. இனிமேல் நாளைக்கு தான் மீண்டும் இதே மாதிரி ரொட்டீன் வேலை நம்ம செய்யணும் ரோசி பாப்பாவுக்கு. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வாய்ஸ் எப்படி இருக்குன்றது சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். எங்கள் ரோசி பாப்பா என்னென்ன சேட்டைகள் பண்ணுறா, எப்படி அவள் இருக்கா, அவளுடைய மூமெண்ட் எப்படி அப்படின்றத அதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.